AST முதன்மைச் செய்திகள்.
police நிலையத்தில் வைக்கப்பட்ட வாக்குப்பெட்டி. மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாக தேர்தல் சர்ச்சையில் முடிந்ததால் வாக்குப்பெட்டி police நிலையத்தில் வைக்கப்பட்டது. மாரான் மரத்தாண்டவர் ஆலய நிர்வாக குழுவுக்கான தேர்தல் நேற்று பரபரப்பான சூழ்நிலையில் நடைபெற்றது. இதில் நடப்பு தலைவர் டத்தோ தமிழ்ச்செல்வத்தை எதிர்த்து முன்னாள் தலைவர் ராமன் போட்டியிட்டார். கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற தலைவர் பதவிக்கான தேர்தலில் டத்தோ தமிழ்ச்செல்வம் 206 வாக்குகளை பெற்றார். ராமன் 250 வாக்குகளை பெற்றிருந்தார். 5 வாக்குகள் செல்லுபடியாகாத நிலையில் 15க்கும் மேற்பட்ட கள்ள வாக்குகளும் வாக்குப்பெட்டிக்குள் இருந்ததாக கண்டறியப்பட்டதாக கூறப்பட்டதை அடுத்து அங்கு பெரும் சர்ச்சை நிலவியது. கள்ள ஓட்டை போட்டது யார் என்ற கேள்வி சர்ச்சையாகி வாக்குவாதம் வரை நீடித்தது. இதனால் தேர்தல் அதிகாரிகள் வாக்குப்பெட்டியை மாரான் police நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இவ்விவகாரம் தொடர்பில் அவர்கள் புகார் ஒன்றையும் police நிலையத்தில் பதிவு செய்தனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஏற்பட்ட சண்டையில் ஆடவரின் கை துண்டானது. ஈப்போ ஹாஸ்பிட்டல் பஹாகியா உலுகிந்தா தஞ்சோங் ரம்புத்தான் மருத்துவமனை அருகே கார் தீப்பிடித்த இடத்தில் துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆடவரின் கை கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தகராறு காரணமாக ஏற்பட்ட சண்டையின் விளைவாக அந்த ஆடவரின் கை துண்டானது என்று கூறப்படுகிறது. ஈப்போ மாவட்ட காவல்துறை தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அகமட் கூறுகையில், நேற்று காலை 11 மணியளவில் நடந்த சம்பவத்தில் 26 முதல் 30 வயதுடைய 3 உள்ளூர் ஆண்கள் சுமார் 20 முகமூடி மற்றும் ஆயுதம் ஏந்திய நபர்களால் தாக்கப்பட்டதில் பலத்த காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஆடவரின் கை பயங்கரமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இப்போது பாதிக்கப்பட்ட 3 ஆடவர்களும் ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வேளையில் துண்டிக்கப்பட்ட கை சாலையில் கண்டெடுக்கப்பட்டது என்றார் அவர். பிளாக் ராக் மீதான விவாதம் தேன்கூட்டில் கல் எறிவதற்கு சமமா? இஸ்ரேலுக்கு சொந்தமான பிளாக் ராக் நிறுவனத்தின் Malaysia பங்குகள் மீதான விவாதம் தேன்கூட்டில் கல் எறிவதற்கு சமமானது என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கருத்துரைத்துள்ளார். பிளாக் ராக் நிறுவனத்தின் Malaysia முதலீடுகளை உடனடியாக முற்றுப்படுத்த வேண்டுமென எதிர்க்கட்சிகளின் கூக்குரல் வலுத்து வருகிறது. இஸ்ரேல் நாட்டின் நேரடி நிறுவனங்கள் Malaysia வில் முதலீடு செய்வதற்கு தொடர்ந்து தடை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த பிளாக் ராக் நிறுவனம் இஸ்ரேல் நாட்டின் நேரடி நிறுவனம் அல்ல. அமெரிக்கா, ஜெர்மன், சீனா போன்ற நாடுகளில் செயல்பட்டு வரும் பிளாக் ராக் நிறுவனம் மீது தடை ஏற்படுத்த முடியாது. பிளாக் ராக் முதலீடுகளை தடை செய்ய வேண்டும் என்ற கூற்று அபத்தமானது என்றும் ஆபத்தானதும் கூட என பிரதமர் கூறுகிறார். உயர்கல்வி கூடங்களில் பயிலும் மாணவர்களுக்கு மடிக்கணினிகள் அன்பளிப்பு.
உயர்கல்விக் கழகங்களில் பயிலும் தாமான் செந்தோசா மாணவர்களுக்கு செந்தோசா சட்டமன்ற கல்வி பிரிவின் மூலம் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் மாணவர்களுக்கான மடிக்கணினிகளை வழங்கினார். தாமான் செந்தோசாவில் B40 எனப்படும் வறுமை கோட்டுக்கு கீழ் வசிக்கும் மாணவர்களுக்கு டாக்டர் குணராஜ் மடிக்கணினிகளை வழங்கினார். ஏழ்மை நிலையிலும் கல்வியை தொடர்ந்து வரும் மாணவர்களுக்கு செந்தோசா சட்டமன்றம் சார்பாக உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும். கல்வியை கற்பதற்கு ஏழ்மை ஒரு தடையாக இருக்கக்கூடாது. தாமான் செந்தோசா தொகுதி வாழ் மாணவர்களின் கல்வி நிலைக்கு தொடர்ந்து உதவிகள் வழங்கப்படும் என டாக்டர் குணராஜ் உறுதியளித்தார். டத்தோஸ்ரீ அன்வாருக்கு ஆதரவு, 6 தொகுதிகளில் இடைத்தேர்தல். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்ததன் காரணமாக எதிர்க்கட்சியைச் சேர்ந்த 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் இருக்கைகள் காலியாக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த அறுவரும் பெர்சத்து கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஆவர். புக்கிட் கந்தாங் நாடாளுமன்ற உறுப்பினர் Syed Abu Hussain Hafiz Syed Abdul, Labuan நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சுஹைலி அப்துல் ரஹ்மான், ஜெல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் கெச்சிக், குவாமுசாங் நாடாளுமன்ற உறுப்பினர் அசிசி அபு நைம், கோலகங்சார் நாடாளுமன்ற உறுப்பினர் Iskandar Zulkarnain Abdul Khalid, Tanjong Karang நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ டாக்டர் ஜுல் கஃபரி அனாஃப் ஆகியோர் அங்கம் வகிக்கும் தொகுதிகள் இடைத்தேர்தலை சந்திக்கக்கூடிய சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. ஆங்கிலம் கற்றுக் கொடுக்க சிங்கப்பூர் ஆசிரியர்களா? Malaysia வில் ஆங்கில புலமை பெற்ற ஆசிரியர்கள் இல்லையா? சிங்கப்பூரைச் சார்ந்த ஆங்கில ஆசிரியர்களை அழைத்து வந்து மலேசிய பள்ளிகளில் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்க கல்வி அமைச்சு மேற்கொண்டு வரும் திட்டம் குறித்த சர்ச்சை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மலேசிய மாணவர்களுக்கு ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்க எதற்காக சிங்கப்பூர் ஆசிரியர்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. Malaysia வில் ஆங்கில புலமை பெற்ற ஆசிரியர்கள் இல்லையா? ஆங்கில புலமை பெற்ற மலேசிய ஆசிரியர்களோடு ஒப்பிடும்போது சிங்கப்பூர் ஆசிரியர்கள் அத்தனை தகுதி வாய்ந்தவர்களாக அமைந்து விட்டார்களா? இதனை அலசி பாராமல் கல்வி அமைச்சு இப்படி ஒரு முடிவை எடுக்கலாமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மலேசிய மாணவர்களின் ஆங்கில திறனை உயர்த்த வேண்டும் என்ற சிந்தனை சரியானதுதான். அந்த சிந்தனையை நிலைப்படுத்த மலேசிய ஆங்கில ஆசிரியர்கள்தான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து நிலவுகிறது. ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி இணையாது. ஒற்றுமை அரசாங்கத்தில் இணைய பாஸ் கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக கூறப்படுவதை DAP கட்சியின் பொதுச் செயலாளர் அந்தோணி லோக் மறுத்துள்ளார். பாஸ் கட்சி ஒற்றுமை அரசாங்கத்தில் இணைய விவாதங்கள் நடத்தப்பட்டது குறித்த எழுந்த வதந்திகளுக்கு ஒற்றுமை அரசாங்கத்தின் தொடர்பாளர் ஃபாமி எந்த மறுப்பும் தெரிவிக்காததால் அவ்விவகாரம் சர்ச்சையாக்கப்பட்டது. இந்நிலையில் பாஸ் கட்சி ஒற்றுமை அரசாங்கத்தில் இணைவது பற்றி எந்த விவாதமும் நடக்கவில்லை என்றும் ஃபாமியின் கருத்து கூறாத செயலை ஊடகங்கள் தவறாக புரிந்து கொண்டதாகவும் அந்தோணி லோக் விளக்கமளித்துள்ளார். பாஸ் கட்சி தலைவர்களுடனான சந்திப்பு இயல்பானவை. அதனால் மத்திய அரசு மாநில அரசிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதால் அவர்கள் ஒற்றுமை அரசுடன் இணைவதாக கூறுவது தவறு என்றும் அந்தோணி லோக் கூறினார்.